தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
குளிப்பு கடமையானவர்கள், ஹைது நிஃபாஸ் வரக்கூடிய பெண்கள் குர்ஆனை தொடலாமா ஓதலாமா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த கேள்விக்கு மௌலானா முகமது ஜலாலுத்தீன் அன்வாரிஸ் அவர்கள் பதில் தருவார்கள்.
அவர்கள் ஒரு கேள்வி கேட்டதாக சொன்னார்கள். இப்போ ஷரியத்தில் ஷியார இஸ்லாம் இருக்கு, இஸ்லாமிய அடையாள சின்னங்கள், அதை நம்ம கண்ணியப்படுத்தணும். ஃபதிமு ஷாயர் அல்லாஹ் ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப். நீங்கள் அல்லாஹ்வுடைய இஸ்லாத்துடைய ஷாயர்களை அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்தினால் இதை நம்முடைய உள்ளத்தினுடைய பேணுதல் தக்வாவாகும், பயபக்தியாகும். உதாரணம் பள்ளிவாசல், இது ஷாருல்லா, இதுக்குள்ள ஜுனுபாலி வரலாமா? குளிப்பில்லாமல் வரலாமா? அல்ல ஹை நிஃபாஸ் உள்ள பெண்கள் வரலாமா? காபத்துல்லா அடையாள சின்னம், அங்கே போக முடியுமா? ஹை நிஃபாஸ் உள்ள பெண்கள் போக முடியுமா? ஹஜ்ஜுக்கு போனாலும் போக முடியாது, உள்ளே போக முடியாது. அதே போன்றுதான் குர்ஆன் ஷரீஃப். குர்ஆன் ஷரீஃப் இருக்கு, இது ஷாருல்லா, அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம். இதையும் நாம் சுத்தத்துடன் தான் தொட வேண்டும். ஹைது நிஃபாஸ் உள்ள பெண்கள், ஜுனுபாலியா இருக்கக்கூடிய பெருந்தொடக்குள்ள ஆண்கள் தொடுவதோ ஓதுவதோ கூடாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருல் கலாமி கலாமுல்லாஹ் வ ஹைருல் ஹதி ஹதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலேயே சிறந்த பேச்சு, சிறந்த கலாம். எத்தனையோ கலாம்கள் இருக்குது, எத்தனையோ புக்குகள் இருக்கு, எத்தனையோ கதைகள் இருக்கு, எத்தனையோ காவியங்கள் இருக்கு. எல்லாத்தையுடைய சிறந்தது ஹைர் குர்ஆன் ஷரீஃப், அல்லாஹ்வுடைய கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம அதற்கு கொடுக்க வேண்டிய கண்ணியம் என்ன? எல்லா புக்குகளை விட அதற்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு சிலர் அதையும் சாதாரண குமுதம் கல்கண்டு போல, சாதாரண நாள் ஏடு, மாத ஏடு, மாத பத்திரிக்கை போல தொடலாம், படிக்கலாம். என்னமோ அவங்க என்ன சொல்றது தெரியல. அது கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன? அதனால என்ன ஏற்படும்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் குர்ஆனை இறக்கப்பட்டதோ, நம்ம யார் சொல்ல கேட்கணும்? நபியுடைய சொல்ல கேட்கணுமா? அல்லது கண்டால் நின்றால், நபியை பற்றி புரியாதால், இஸ்லாத்தை பற்றி விளங்காதால், தெரியாதால். சிலர் சொன்னாங்க ஹதீஸ் அஹ்ல ஹதீஸ், அதில் சொன்ன அஹ்ல ஹதீஸ், ஹதீஸ் படிக்கிறோம் ஹதீஸ் படிக்கிறோம், ஹதீஸை பற்றி புரியாதவர்கள் சொல்றதை கேட்கணுமா? இங்கே ஹதீஸ் படிக்கிறேன் கேளுங்க. அனுப்பிட்ட உமர் அலி அல்லாஹ் தாலானு லா தக்ரவுல் ஹாயித் வலன் நுஃபஸா வலல் ஜுனூப் ஷையம் மினல் குர்ஆன். மூணு சாராரை பத்தி சொல்றார். ஒன்னு ஹைதுள்ள பெண், நிஃபாசுள்ள பெண், நிஃபாஸ்னா என்ன? புள்ள பிறந்து பிறகு வரக்கூடிய அசுத்தம். அதே மாதிரி ஜுனுபாலி, கணவன் மனைவி சேர்ந்த பிறகு ஏற்படக்கூடிய குளிப்பு கடமையானவர்கள், இந்த மூணு சாரார்களும். ஏங்க, இதனால உடலுடைய எல்லா பகுதிகளும் அசுத்தமாகி விடுகிறது. ஒது முறிஞ்சா வெளி உறுப்பு தான், கை காலுகள் முகத்தை கழுவுனா ஒது முறிஞ்சிரும். ஒதுவுடைய விஷயங்கள்ல தலைக்கு மசாஜ் செய்கிறோம், காலை கழுவுறோம், கையை கழுவுறோம், முகத்தை கழுவுறோம், வாயை கொப்பளிக்கிறோம், நாசிக்கு தண்ணி செலுத்துறோம், ஒது முறிஞ்சிரும், ஒது குடிக்கிறோம். ஆனா குளிப்பு வாஜிபாயிருச்சு சொன்னா மனிதனுடைய எல்லா உறுப்புகளும் அசுத்தம். நாக்கும் அசுத்தம், மூக்கும் அசுத்தம், கண்ணு அசுத்தம், காது அசுத்தம், கை அசுத்தம், எல்லாமே அசுத்தம். இப்ப அசுத்தமான நிலையில ஒரு கண்ணியமான குர்ஆன் ஷெரீஃபை எப்படி தொடுறது, குர்ஆன் ஷெரீஃபை எப்படி ஓதுறது, இந்த ஹதீஸ் வந்திருக்கு மிஷ்காத்துல. ஹைது நிஃபாஸ், மாத விலக்குள்ள பெண், மாதம் மாதம் பெண்களுக்கு வீட்டை விட்டு தூரமாக போவார்கள், அசுத்தம் வரும். சுத்தமாக சொல்ல என்ன, ஹைதுன்னா பெண்களை வரக்கூடிய மாதவிடாய், மாதவிடாய் காலம், பிள்ளை பிறந்த பிறகு வரக்கூடிய ரத்தத்துக்கு பேர் நிஃபாஸ். அதுக்குள்ள ரத்தம் எல்லாத்துக்கும் தெரியும், தெரியும் வேற இல்லை, இருந்தாலும் சொல்றதுக்கு மாதிரியா இருக்கு பள்ளியாசல்ல உட்காந்துக்கிட்டு. ஆக மிஷ்காத்துல 49ஆம் பக்கம் ஜில்து 1 ரவா திருமதி ஷரீஃபில் வருது. சில ஒரு ஹதீஸ் இருக்குதா, இதுக்கெல்லாம் எங்க இருக்கு ஹதீஸ்னு கேட்குறாங்க. சியாசித்தாவில் 3வது கிதாப், சியாசித்தாவில் 3வது கிதாப் திருமதி ஷெரீஃபில் வருது, பக்கம் நம்பர் 34 ஜில்து 1 எழுதி வச்சுங்க. அதே திருமதி ஷெரீஃப்காரரு அவர் அதுக்குண்டான ஃபைசலாம் பண்றார். அந்த ஹதீஸை வச்சுட்டு கருத்து சொல்றாரு, ஒவ்வொரு அக்சர் அஹ்லுல் இல்ம், இந்த கருத்து இருக்குது, நான் மட்டும் சொல்லல, அதிகமான அஹ்லுல் இல்ம் எவ்வளவு பேரு? 1000 பேரா, 2000 பேரா, 1,00,000 பேரா? சஹாபாக்கள் இருந்து சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அதுக்கு பின்னால் உள்ளவர்கள் அனைவர்களும் சொல்லுகிறார்கள், மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு தோழர்கள், வத்தாபீன், தாபீன்கள், வமம் பாதகும், அதுக்கு பின்னால் உள்ளவர்கள். உதாரணமா மிதுல சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவர் வாட்டு எழுதிட்டு போறார். இந்த எல்லா பெரியார்களும் இவர்களெல்லாம் அறிஞர்கள், இவர்களெல்லாம் தன்னுடைய ஆயுள ஹதீஸுக்காக வேண்டியே அர்ப்பணம் செய்தவர்கள். நம்மளாச்சும் இங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதி, இங்கிட்டு காவாசி அங்கிட்டு காவாசி ஏதோ ஹித்மத் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்மெல்லாம். அவங்க அப்படி இல்லை, இரவு பகலா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மசாலாவுக்காண்டி பாஸ் பண்ணார்கள், இரவுல நின்றாரு, சுபுக்கு பாங்க சொல்லியாச்சு. ரெண்டு பேரும் பாஸ் பண்றார், ரெண்டு பேரும் சர்ச்சை பண்ணி ஒரு மசாலாக்காண்டி. இமாம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நேரம் படுத்துக்கிட்டே என்ன செய்யறாங்க, இஷாவுக்கு செஞ்ச ஒதுவுல சுபு தொழுகிறாங்க. இப்ப அதெல்லாம் சில பேர் சந்தேகம் வந்துடும், என்னங்க இஷாவுக்கு செஞ்ச ஒது சுபு எப்படி தொழ முடியும்? அது தூங்கலையா? தூங்கவே இல்லை அவர்.
அப்ப சொல்றேன், எப்படி நீங்க, நான் அன்று இரவு 100 மசாயில் ஏற்றினேன், தூங்கவே இல்லை, ஒதும் முறையலை. இப்படி அந்த இமாம்கள்லாம் அந்த மாதிரி உள்ளவர்கள். இது திருமதியில வருது. அதே மாதிரி அடுத்த ஹதீஸ், அந்த அம்ர் இப்னு ஹஸம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்ன ஃபில் கிதாபி அல்லதி கதபஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லி அம்ர் இப்னு ஹஸம் அல்லா யமஸ்ஸுல் குர்ஆன இல்லா தாஹிர். அம்ர் இப்னு ஹஸமுக்கு தபால் எழுதுறாங்க, நீ குர்ஆனை தொடறதா இருந்தா தாஹிர் சுத்தமான நிலையில தான் தொடணும், அசுத்தமான நிலையில் ஒது இல்லாமல தொடக்கூடாது, ஜுனுபாலி தொடக்கூடாது. அதே மாதிரி மாத விழாக்குள்ள பெண்கள், நிஃபாசுள்ள பெண்கள், குழந்தை பிறந்து போற பெண்கள் தொடக்கூடாது. இது ரவா மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தாரகுத்தினி, இது மிஷ்காத்துல வருது. அதே மாதிரி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, லம் யகுன் யஹஜுசு அனில் குர்ஆனி ஷையுன் லைஸல் ஜனாபா. அது அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாலாவது சியாசித்தால நாலாவது கிதாபு அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பக்கம் 30 ஜில்து 1. அது மாதிரி சுனன் அசை பக்கம் 52 ஜில்து 1. இப்னு மாஜா பக்கம் 44 ஜில்து 1. இது பூரா சியாசித்தாவோட ரிவாயத் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன், பார்த்து எழுதிக்கிறலாம். ஆக ஆதாரபூர்வமானது, ஆதாரம் இல்லாமல் யாரும் சொல்லலை, ஹதீஸ் கிதாபில் வந்திருக்குது. சொல்லப்படாது. அலி அல்லா தஆலா கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவுல் குர்ஆன அலா குல்லி ஹால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நிலையிலும் குர்ஆன் ஓதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரவுல் குர்ஆன அலா குல்லி ஹால் இல்லல் ஜனாபா. ஜனாபத்து நேரத்து வர மாட்டார். அவர்கள் இன்சான் தானே, அவர்கள் மனுஷர்கள் தான். அவர்களும் தன்னுடைய அனைமார்களுடன் தேவையை பூர்த்தி செஞ்சா அப்ப குர்ஆன் ஓத மாட்டார்கள். அப்ப என்ன செய்வார்? குளித்த பிறகுதான் ஓதுவார்கள். இது சுனன் நசையில வருது. சுனன் நசை, இது சியாசித்தா. சியாசித்தாவே சொல்றோம், நீங்க அடுத்த கிதாப் போக வேண்டிய தேவையில்லை. ஃபிக்ஹ் கிதாப்ல நம்ம சொல்லலை, ஃபத்வா கிதாப்லாம் சொல்லலை, ஹதீஸ் கிதாபு தான். ஹதீஸ்ல வந்திருக்குது. ஷா வலியுல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹுஜ்ஜத்துல்லா பாலிகா என்ற கிதாபில் சொல்றாங்க, லம்மா கான தாதீம் ஷாருல்லா வாஜிபா, அல்லாஹ்வுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்துறது வாஜிபு. மின் ஷாரிலா சலா வல் காபா வல் குர்ஆன் வகான ஆதமு தாதீம் அல்லாஹ் யக்ருமினுல் இன்சான் இல்லா பி தஹாரத்தில் காமிலா. ஷாருல்லா இருக்கு தொழுகை, இது அல்லாஹ்வுடைய சின்னம், காபத்துல்லா சின்னம், குர்ஆன் சின்னம், இவையெல்லாம் நம்ம சுத்தமான நிலையில தான் செல்ல வேண்டும் சொல்லிட்டு சிலர் சொல்றாங்க, குர்ஆன்ல வருது, அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, லாயமசு இல்லல் முத்தஹரூன், லாயமசு இல்லல் முத்தஹரூன். இப்போ அதுக்கு சொல்ற லாயமசு இல்லல் முத்தஹரூனா அந்த லவ் மஹ்ஃபூதுல அல்லாஹ் தாலா குர்ஆனை பொதிச்சு வச்சிருக்கான். முதல்ல அங்கே தான் இருக்கு. அங்க இருந்து என்ன செஞ்சது, சமா துன்யாவுக்கு வந்தது. சமா துன்யா முதல் வானத்திலிருந்து கடைசியாக நம்ம பூமிக்கு வந்தது குர்ஆன் ஷரீஃப்.
அப்போ லாயமசுன்னா யாரு? சில விஞ்ஞானிகள் இங்க இருந்து பூமியில இருந்து சொல்றாங்க, அவெல்லாம் வானவருங்க, அவெல்லாம் வானவர்கள் தொடமாட்டார்கள். சரி, நம்ம கேட்கிறோம், அதையும் கேட்கிறாங்க, வானவர்களுக்கு தொடுறதுக்கு என்ன அவசியம்? அதையும் போய் அவங்க தொடுறாங்க வானவர்கள். லாயமசுகு இல்லல் புத்தர், அவங்க படிக்க போறாங்களா, அவங்க ஓத போறாங்களா, ஹிவ்ஸ் பண்றாங்களா, என்ன செய்ய போறா அவங்க? தேவையில்லை, வானவர்கள் போய் தொடுறதுக்கு தேவையில்லையே. அப்படி சில பேர் கருத்து சொல்லி காட்டுறாங்க, அது தேவையில்லை. ஆனா சிறந்த கருத்து எல்லா முஹத்திஸின் கருத்து, நாலு இமாம்களுடைய கருத்து, பூமியில் உள்ளவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன், இந்த குர்ஆன் நம்ம கையில் உள்ள குர்ஆன், இந்த குர்ஆனை தொடக்கூடாது, இதை தொட்டு ஓதக்கூடாது, இதை தொட்டு என்ன செய்யக்கூடாது, ஹைது உள்ளவர்கள் மற்ற சுத்தம் இல்லாதவர்கள் தொடக்கூடாது. லாயமுஸ்ஸுல் முத்தஹரூன், இது தஃப்சீர் ஜலாலைன்ல வருது, தஃப்சீர் பைசாவில வருது, மஸாஹிரில வருது, மாரிஃபுல் குர்ஆன்ல வருது, எத்தனை தஃப்சீர் இருக்கோ தஃப்சீர் ஹாசின்ல வருது. எல்லா தஃப்சீரும் புரட்டி பார்த்தாச்சு. எல்லா தஃப்சீர்லையும் ஒட்டுமொத்தமாக இந்த ரிவாயத் சொல்றாங்க, அல்லதி தஹரு அன்ஃபுஸஹும் மினல் அஹ்தாஸ். அவர் யாருங்க? யார் ஹதஸில் ஒட்டு சுத்தமானார்களோ, ஹதஸ் யாருக்கிறார்களோ நமக்கு தான் வரும். வானவ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன கிடையாது, ஹதஸ் கிடையாது. மீகா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹதஸ் கிடையாது, இஸ்ரா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹதஸ் கிடையாது. ஃபலா யஜூசு லில் முஹ்திஸ் வல் ஜுனுப் வல் ஹாயித் மஸ்ஸுஹு இத்தாயிமத்தில் அர்பா. ஜஸாக்கல்லாஹ் கைர். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.